இயற்கை வேளாண்மைக்கும் அங்கக வேளாண்மைக்கும் என்ன வித்தியாசம்னு. அங்கக வேளாண்மை நம்ம வந்து இடுபொருட்களை வெளியிலிருந்து கொண்டு வர்றது. இயற்கை வேளாண்மை நம்ம தோட்டத்துல இருக்கிறது, வெளியில நம்ம தோட்டத்துல இருந்து வெளியில போகணும், வெளியில இருந்து எந்த பொருளும் வரக்கூடாது. அதுதான் இயற்கை வேளாண்மை. இன்னும் இயற்கை வேளாண்மை நம்ம மாவட்டத்துல ஒரு சிலர் தான் பயன்படுத்துறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு. அதை வந்து இப்போ நீங்க நேரடியா கண்காணிக்க பார்க்கும் போதும் நம்ம சுத்து வட்டாரத்துல நிறைய பேர் இப்போ இயற்கை விவசாயம் பண்றாங்க. அவங்களுடைய பயிர்களை நீங்க நேரடியா பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. நேரம் இல்லாததால நான் ஒரு சில இதுவும் சொல்லிடுறேன். பாரம்பரிய விதைகள், அனைத்து காய்கறி பாரம்பரிய விதைகளும் இங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இயற்கையில் விளைவிக்கப்பட்ட அரிசியில செய்யப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த இப்ப கருப்பு கவுனினா எல்லாரும் கருப்பு கவுனி சாப்பிடணும்னு நினைக்கிறோமே தவிர அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. அதுக்கான விளக்கங்கள்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பூங்கார் அரிசி பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு மிக முக்கியமான ஒரு அரிசி. குழந்தைகளுக்கு வந்து பால் வந்து வெளியில போய் வாங்க வேண்டாம், அந்த பூங்கார் அரிசியை சாப்பிட்டா சுகப்பிரசவம், நல்ல பால் கிடைக்கும். ஆரோக்கியமான தாய்மார்களா உருவாக்குனாதான், நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம வருங்கால சந்ததிகள் ஆரோக்கியமா இருக்கும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நீ இயற்கையில விளைவிக்கிற பொருட்கள்லாம் ஃபாரினுக்கு அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல காசு கிடைக்குமே, நீ ஏன் இங்கேயே கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் ஒரே பதில் தான் சொன்னாரு. நம்மாழ்வார் மீட்டிங்ல அவர் பேசினாரு. அப்போ நான் அங்க போயிருக்கும் போது சொன்னாரு, நான் வந்து பொண்ணு எடுக்கிறதோ பொண்ணு கொடுக்கறதோ ஃபாரின்ல இல்ல, இங்க இருக்கிறவங்க தான் நான் எடுக்க போறேன். என்னுடைய சந்ததிகள் இங்கதான் வாழ போறாங்க. என்னுடைய சந்ததிகள் ஆரோக்கியமா இருக்கணும்னா என்னுடைய இயற்கை பொருட்கள் இங்க இருக்கிறவங்களுக்கு தான் போய் சேரணும்னு சொன்னாரு. அதனால நான் என்ன எனக்கு வந்து வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ண மாட்டோம்னாங்க. அதே நிலைமைய இங்க கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் சுமார் முப்பது ஆண்டு காலமாக நம்ம எடுபொருட்கள் போடாம இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்தோம். அதுல வர தொய்வுகளை எப்படி சரி பண்ணலான்றதை பத்தியும் ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதி கலசப்பாக்கத்துல விவசாயிகள் ஒன்று கூடல் நடத்திக்கிட்டு வர்றாங்க. இது இந்த மாதிரி இடங்கள்லையும் சில பண்ணைகளையும் நீங்க பார்வையிடணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துல ஒரு ரெண்டு விஷயம். வெளியிலிருந்து பெரும்பாலும் பஞ்சகவ்யான்னு சொல்றீங்க. இந்த பஞ்சகவ்யா வேண்டாம். ஏன் வேண்டாம்னா அது கூட காஸ்ட் அதிகமாகுது. ஐநூறு ரூபாய்க்கு நீங்க பொருள்களை போட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு லிட்டர் இருநூறு ரூபாய் நம்ம கொடுக்கறது. அதே கார்பரேட் கம்பெனிக்கார ஏற்கனவே தயார் பண்ணி நம்ம பஞ்சகவ்யான்னு எப்படி கொடுக்க முடியும் ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே அவங்க வந்து போட்டு நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு லிட்டர், நீங்க பத்து மில்லி போட்டா போதும் அப்படின்ற நிலையில உடனடியா நம்மளை வந்து நசுக்க பாக்குறாங்க. நீ தயார் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வாழ முடியாது. அப்புறம் நீ நானூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லிட்டர் அடிச்சீங்கன்னா நீங்க எப்படி இயற்கை விவசாயம் பண்ண முடியும்? மறுபடியும் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதுல லாஸ் ஆச்சு, அதுல எனக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு திரும்பவும் நீங்க வந்து ரசாயனத்துக்கு மாறுவீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக அவங்க வந்து அப்படி கொடுக்குறாங்க. இது இன்னொரு அரசுக்காக சில ரெண்டு மூணு கோரிக்கை, என்னுடைய கோரிக்கைகள். அதுல ஒரு கோரிக்கை, அரசானது யூரியாவுக்கு எவ்வளவு கொடுத்து வாங்குறோம் நம்ம? இருநூத்தி எழுபது ரூபாய். இருநூத்தி எழுபது ரூபாய் நாம அந்த நம்ம மார்க்கெட் இதுல வந்து வேலை நம்ம சொசைட்டில வாங்குறோம். அந்த யூரியா தயாரிக்கிறதுக்கு மார்க்கெட்டிங்கினுடைய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அந்த நீங்க வாங்கிட்டு வர பையில மேல வந்து போட்டிருப்பாங்க, பிரிண்டட் இருக்கும். ஆனா கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் வந்து மானியமா யாருக்கு கொடுக்குது? கார்பரேட் கம்பெனி கொடுக்குது, நமக்கு இல்ல. அதனால கார்பரேட் கம்பெனியை வாழ வைக்கிறதுக்காக கொடுக்கிற மானியத்தை நீங்க இயற்கை விவசாயத்துக்கு திரும்புறவங்களுக்கு, இயற்கை இடுபொருட்கள் தயாரிக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சு, இங்கேயே இடுபொருட்களை தயாரிக்கிறதுக்கான உதவிகளை செஞ்சு, அந்த ஒரு மூட்டை யூரியாவுக்கு கொடுக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய இந்த மாதிரி வந்து பாஸ்போபாக்டீரியா, வீரிடி, சூடோமோனஸ், அசோஸ்பைலரிசம் இந்த மாதிரியான இயற்கை பொருட்களை கொடுத்து, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அதிகபட்சமா போனா நானூறு ரூபாய் உள்ளதான் இருக்கு. அப்போ இதை ஏன் அரசு விவசாயிகளுக்கு ஃப்ரீயா கொடுக்கணும், காசு வாங்கக்கூடாது. அப்பதான் இயற்கை விவசாயத்தை நாம முன்னெடுக்க முடியும். அரசுக்கு செலவு கம்மி. அரசு எவ்வளவு கொடுக்க சொல்லுது? நானூத்தி ஐம்பது ரூபாய் நமக்கு கொடுத்தா போதும். ஆனா இப்ப அரசு எவ்வளவு கொடுக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்குது. அதே மாதிரி பொட்டாஷ் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொட்டாஷுடைய விலை அந்த அந்த பையில பிரிண்டட் போட்டிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாம கொடுத்து வாங்குறோம். ஆனா அரசு எவ்வளவு கொடுக்குது கார்பரேட் கம்பெனிக்கு? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம விவசாயிங்க கேட்கல, நீங்க நானூறு ரூபாய் கொடுத்தா போதும், இல்ல இருநூறு ரூபாய் கொடுத்து இயற்கை உரங்களை இப்ப வந்து நமக்கு கொடுத்தா போதும். அந்த மாதிரி கொடுத்தா இயற்கை விவசாயம் முன்னெடுக்கும். அதனால அரசு அதிகாரிகள், ஏன்னா இவங்க தான் மேல மேல போக போறாங்க, நாளைக்கு பட்ஜெட் தயாரிக்கும் போது இங்க இருந்து தான் ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க. இப்ப எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா லேண்ட்லாம் வந்து சேட்டலைட்ல அப்லோட் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து என்ன நீ கிராப் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்க உட்காந்துன்னு இப்ப அவங்க புள்ளி விவரம் கொடுத்துட்டு அரசையும் மக்களையும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்க போறாங்க மேல புள்ளி விவரம் கொடுக்கறவங்க. அதனால அரசுக்கு ரெண்டாவது கோரிக்கை என்னன்னு கேட்டா, பயிர் காப்பீடு அரசு வந்து ஒவ்வொரு பயிருக்கும் காப்பீடு கொடுக்குறாங்க. நீங்க காப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்றாங்க. எல்லாரும் ஓடி போய் கட்டுறோம். ஆனா யாருக்கு கிடைக்குது இழப்பீடு? யாருக்காவது கிடைக்குதா? இப்போ நான் எல்ஐசி கட்டுறேன், என்னுடைய ஏதாவது ஒரு விபத்தோ இல்ல மரணமோ ஏற்பட்டால் முழு காப்பீடும் எனக்கு கிடைக்கும். ஆனா நாம கட்டுற பயிர் காப்பீடு எப்படி தெரியுமா? இந்த ஊரே அழிஞ்சு போகணும், இந்த தாலுகா பூரா அழிஞ்சு போகணும், அப்பதான் உனக்கு கிடைக்கும். அப்ப நாம எதுக்கு கட்டணும் இழப்பீடு? எதுக்கு கட்டணும்? நாம வந்து பயிர் காப்பீடு எதுக்காக கட்டணும்? அப்ப அரசு என்ன சொல்லுது? அரசு கார்பரேட் கம்பெனிங்க எல்ஐசி போல இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிங்க எல்லாம் பாத்தியா, அவங்களுக்கு தான் சாதகமா இருக்குது. நீங்க வந்து பத்து பேர் இப்ப என்னுடைய நிலம் பாதிக்கப்பட்டால் என்னுடைய நிலத்துக்கு எனக்கு காப்பீடு கொடு, அதுக்கு தான் நான் கட்டுறேன். இந்த ஊருக்கு பூராவுமா நான் கட்டுறேன், இந்த ஊரே ஐடியா தான் கொடுப்பன்றதான் இந்த இப்போ இருக்கிற சட்டம். இந்த சட்டத்தை அரசு அதிகாரிகள் மாற்றி அமைக்கிறதுக்கு வேண்டுகோளாக கொடுக்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டம் ஒண்ணு இல்லைன்னா மக்கள் முழுக்க கிராமத்திலிருந்து வெளியேறிடுவாங்க. சில நேரங்கள்ல நூறு நாள் திட்டம் வேலை வாய்ப்பு தவறுன்னு சொல்லியும் பேசணும், நான் கூட பேசணும் தான். ஆனா இப்பொழுது நம்ம ஐயா பிடிஆர் சொன்ன போய் பேசும்போது தான் அந்த இன்னொரு பக்கம் இருக்கிறத உணரணும். இப்போ வேலை வாய்ப்புகள் இங்க இல்லைன்னா நகரத்தை நோக்கி போயிடுவாங்க. அப்போ அவங்களை இங்கே வைக்கணும்னா நூறு நாள் வேலை திட்டம் தேவை. ஆனால் அதுக்காக விவசாயத்தை அழிக்கிறதுக்கு சரியில்லை. அப்ப என்ன செய்யலாம்? நூறு நாள் வேலை திட்டத்துல இப்ப எப்படி அட்டனன்ஸ் நீங்க கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அந்த கிராம எழுத்தர் வந்து யார் யாருக்கு என்னென்ன நேரத்துல என்னென்ன வேலை இருக்கு அப்படின்றத பதிவு பண்ணிட்டு, இந்த நூறு நாள் வேலைகளா நீங்க பத்து பேர் போங்க, இந்த ஒரு ஏக்கரா நிலத்தை நட்டிட்டு வந்துருங்க, உங்களுக்கு அட்டனன்ஸ் முடிஞ்சு போச்சு. அதுக்கு இப்ப கொடுக்குற முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்கன்னா அதுவும் கூட விவசாயிகிட்ட இருந்து ஒரு இருநூறு ரூபாயை வாங்கி ஐநூத்தி ஐம்பது ரூபாயா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல சேர்த்தலாம். அப்போ விவசாயிகளுடைய பங்களிப்பும் இருக்கும், விவசாயமும் செழிக்கும், வேலை இல்லாத நம்ம கூலி விவசாய கூலிகளும் மேம்படுவாங்க. அப்போ மக்கள் வெளியேறத்தை விட்டுட்டு இங்க கிராமத்திலே இருப்பாங்க, கிராமம் முன்னேறும். இந்த ரெண்டு மூணு கோரிக்கைகளையும் அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறு அரசு அலுவலர்களையும் அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டு, இங்கே வந்திருந்த அரசு அனைத்து துறை அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய அழைப்பை ஏற்று பாரம்பரிய விதை மையத்திலிருந்தும் திருவண்ணாமலை இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் இங்கே என்னோட உடன்பிறப்புகளுக்கும் என் ரத்தத்தின் ரத்தமான என்னுடைய உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இங்கே காட்சி பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் அதை கண்டு அதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.